அம்மா வித்யா, இன்னைக்கு பௌர்ணமி, என்ன சமையல் பண்ணியிருக்க?
இன்றைக்கி பௌர்ணமிக்கு வந்து நம்ம விரத சமையல், மூதாதையர்களுக்காக உள்ள ரித்துக்களுக்காக நம்ம அமாவாசை பௌர்ணமிக்கு இப்படி தான் சமைப்போம். வெள்ளரி பிஞ்சு தயிர் பச்சடி, வாழைக்காய் பொரியல், புடலங்காய் கூட்டு, கொத்தவரங்காய் பருப்பு உசிலி, அவரைக்காய் பொரியல், மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், உப்பில் போட்ட மாங்காய் பச்சை மிளகாய் உப்பில் போட்ட ஊறுகாய், மாங்காய் தொக்கு, உப்பு, அடுத்து நெய், பருப்பு, அப்பளம், பாவக்காய் சாம்பார், ரசம், பச்சரிசி சாதம், பருப்பு பாயசம், அரிசி பருப்பு பாயசம், தயிர், வடை, உப்பு. அவ்வளோதான். நம்ம அமாவாசை பௌர்ணமிக்கு எப்போவுமே இது மாதிரி தான் சமையல் பண்ணுவோம். நீங்கள் விடாமல் அமாவாசை பௌர்ணமி விரதம் இருந்துகிட்ருக்கீங்க. இதுதான் நம்ம சமையல்.